நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வேலைவாய்ப்பும் உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து சேர்ந்துடும். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் ஜவு சர்வதேச ஜவுளி மற்றும் மேலாண்மை கல்லூரின்னு சொல்லுவாங்க. அது வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. அந்த கோயம்புத்தூரில் உள்ள இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். பல்வேறு பணியிடங்கள் இருக்குது. அதில் நமக்கு கல்வி தகுதிக்கு தகுந்தமான வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் ஹாஸ்டல் வார்டன். சரிங்களா? இதோட ஃபுல் டீட்டெயில்ஸை அந்த வீடியோக்குள்ளே வந்து நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பணியிடங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வந்து எனி கிராஜுவேட் அப்படி சொல்லியிருக்காங்க. டிகிரி முடிச்சுக்கணும், கம்ப்யூட்ரு கோர்ஸ் முடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அதுக்கு ஜூனியர் அசி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வந்து லெவல் மூணுல ஒரு இது வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுக்கணும், டைப்பிங் வந்து இங்கிலீஷில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. அதே மாதிரி அசிஸ்டன்ட் வார்டன் வந்து ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ஒரு போஸ்டிங் வந்துருக்கு. சேலரி வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் வார்டன் வந்து உமன் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா சேலரி. ஜூனியர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து லெவல் த்ரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரரூபா salary. Junior office assistant level ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூபா சேலரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து இருபத்தோரு நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெடி பண்ணி அதை ஃபில் பண்ணி, சரிங்களா, அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரை உள்ள நபர்கள் வந்து இது வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்கள் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சு செல்ஃப் அட்டஸ்டட் அட்ரஸ் சென்ட் பண்ணணும். அதுமாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அறநூறுவா ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் டிடி வந்து எடுக்கணும். தி டைரக்டர் எஸ்விபிஐஎஸ்டிஎம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த பேங்க் அட்ரஸ் அப்படிங்கிறது அதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து மெயிலில் அனுப்பாதீங்க. நீங்கள் ஃபார்ம் ரெடி பண்ணி அதோட இந்த டிடி எல்லாமே வச்சு இந்த அட்ரஸ்க்கு அனு அனுப்பிடுங்க. The director S V P I S T M number ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு அவினாசி ரோடு, பீளமேடு, கோயம்புத்தூர் அப்படிங்கிற அட்ரஸுக்கு வந்து நீங்கள் வந்து இருபத்தோரு நாளுக்குள்ளே சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டாச் ஸ்பீடு போஸ்ட்லேயே நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சென்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.